அறிவித்தபடி தென் மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது குறித்து நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்துல பெரும்பாலான மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா குறிப்பா சில பகுதிகளில் கனமழையும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு, மிதமான மழையும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கடந்த 24 மணி நேரத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மழை கணிசமாக தமிழ்நாட்டுல பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மழை பெய்யாத மாவட்டத்திற்கு எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. அப்போதான் இனி வரும் நாட்கள் மழை எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும், புயலுடைய வாய்ப்புகள் எப்பொழுது நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பெயரை நீங்க தெரியப்படுத்தலாம். அதாவது மழை பொழிவு குறித்து நம்ம ஏற்கனவே முழுமையாக நம்ம இந்த வானிலை அறிக்கையில சொல்லிடுறோம், சரிங்களா? அதனால வந்து கமெண்ட் செக்ஷனுமே நிறைய பேர் உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறீங்க. ஆனா நீங்க வானிலை அறிக்கையை கொஞ்சம் முழுமையா கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க கமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். முதல்ல எங்க மழை வந்திருக்குங்கிறத சொல்லிடலாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல நோ ரெயின்னு போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முதல்ல தமிழ்நாட்டுல மழை எங்க எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்திருக்குன்னு பார்க்கலாம். முதலாவது மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை பதிவாயிருக்கு. மண்டபம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதிவாயிருக்கு. தமிழ்நாட்டிலேயே ராமநாதபுரம் மாவட்டத்தில் சற்று அதிக மழை பொழிவு கனமழையாக பதிவாகியிருக்கு. சொல்லிக்கிட்டே இருந்தோம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில நல்ல ஒரு மழை கிடைக்கும்னு. அடுத்ததாக இரண்டாவது மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் மகாதேவி அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு தென் மாவட்டத்துல கணிசமாக மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. இங்க மட்டும் தானா அப்படிங்கிறதுல ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், தூத்துக்குடியில பகுதியாக கனமழை, சில இடத்துல கனமழை, சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டு வருது. இன்று இரவு மற்றும் நள்ளிரவுல மழை சற்று தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்லாம் இன்று இரவுல இருந்து மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மாலை நேரங்களுக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவும் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலையும் அதிகமாக இருக்கு. நம்ம வட தமிழ்நாட்டுல கூட சில மாவட்டத்துல இரவு நேரத்துல மழை வந்துட்டு போறதை நம்ம பார்க்கிறோம். சில இடங்கள்லாம் வந்து இரவு நேரங்கள்ல மட்டும், இரவு அல்லது நள்ளிரவு நேரத்துல கணிசமாக மிதமான மழை வந்துட்டு போகுது. அதனால அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு சற்றே கவனமாக உஷாராக இருங்க. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தென் மற்றும் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளிலும், அதே மாதிரி தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். ஏன்னா இன்று நாளெல்லாம் நல்ல ஒரு மழை கிடைக்க வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. மிக கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ராமநாதபுரத்தில் இப்போதான் 5 சென்டிமீட்டர் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, ராமநாதபுரத்தில் லேசா தூறிக்கிட்டே இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க. அதுதான் பாருங்க, மழை இன்னும் தீவிரம். வெறும் தூறல் மழை சாரல் மழையெல்லாம் இல்லைங்க, நமக்கு இன்னும் நிறைய அதிகமான மழையை நமக்கு வந்து காத்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கி விட்டுரும். தூத்துக்குடி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு. திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கணிசமாக மழை வாய்ப்பானது நிச்சயமாக அதிகரிக்க போகுது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரம் அடையும். அதனால நீங்க எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த 4 மாவட்டத்திலும் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகும். 14ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்க போது. அதுக்கப்புறம் 14ஆம் தேதி வரை, அதன் பிறகு எப்போ அடுத்த சுற்று மழைனா 17ஆம் தேதியிலிருந்து 23 வரைக்கும் அடுத்த சுற்று மழை பொழிவு இன்னும் சற்று வலுவானதாக இந்த பகுதிகளில் பதிவாகும். ஆகவே மிக கனமழையானது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் உறுதியாக பதிவாகும். குறிப்பாக நாளை மாலைக்குள் நிறைய இடங்கள்ல அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் காத்திருக்கிறது. கனமழை பொறுத்த வரைக்கும், அதாவது மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இது போன்ற பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்பு இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் மழை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இனிமேலும் அப்படி இருக்க போறதில்லை. சீக்கிரத்தில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் நாகை, தஞ்சை, திருவாரூர்ல கணிசமாக மழை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடும். மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. அதனால ராமநாதபுரம் மட்டும்தான் சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க. சிவகங்கை மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. விருதுநகர், திண்டுக்கல், மதுரையிலையும் பரவலாக மழை சற்று வலுப்பெறும். அதனால இன்று மற்றும் நாளை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற இடங்கள்ல பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமடைந்து காணப்படும். தேனி மற்றும் தென்காசியிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏன்னா தேனி தென்காசியில வெயில் மட்டும்தான் இருக்கு, பெருசா ஒன்றும் மழையே வரமாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. தேனி மற்றும் தென்காசியில மிதமான மழை வரும். நிச்சயமா இவங்க எல்லாருமே கமெண்ட்ல நீங்க போட தான் போறீங்க. பாருங்க, நாளை தினங்கள்லாம் நம்ம கமெண்ட் பார்க்கும்போது எங்க ஊர்ல மழை வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் நம்ம பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். டெல்டாவிலும் மிதமான மழையானது பதிவாகும்.
இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் அறிவிக்கப்படாம இருக்கு. அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் மிதமான மழை இரவு அல்லது நள்ளிரவுல இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பகல்ல கண்டிப்பா வெயில் கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இரவு நள்ளிரவுல கணிசமாக மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோரத்தில் இரவு அல்லது நள்ளிரவுல எல்லா இடங்கள் மழை கிடையாது. ஒரு சில இடங்கள்ல பகுதியாக மட்டும் மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நவம்பர் 14ஆம் தேதி வரை விட்டு விட்டு பரவலாக கனமழை பெரும்பாலான மாவட்டங்கள்ல பதிவாகக்கூடும். அதனால நவம்பர் 14 வரைக்கும் பரவலாக கனமழைங்கிறது கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் அதிக அளவு இருக்கும். உள் மாவட்டத்தில் எப்படிங்க மழை தீவிரமாக இருக்குமா அப்படின்னா, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பகுதியாக மிதமான மழை சில இடத்துல மட்டும் இருக்கும். மற்றபடி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டம். அடுத்து வரும் நாட்கள்ல வேணா ஒரு லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். அதே போல ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் சில சமயங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகும். அதே மாதிரி கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற இடங்கள் கூட நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரும்பாலும் வந்து பகலில் வெயிலும் அதிகாலை நேர பனிப்பொழியுமாக அதிகமாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல இருக்கும். தேனி, தென்காசியில பகுதியாக மிதமான மழையும் கண்டிப்பா பதிவாகும். நவம்பர் 17 முதல் அடுத்த சுற்று பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அடுத்த சுற்று மழை வாய்ப்பும் இருக்க போகுதுங்க. ஏன்னா இப்போ நமக்கு நவம்பர் 14 வரைக்கும் பாருங்க பகுதியாக விட்டு விட்டு மிதமானதுல இருந்து கனமழையா இருக்கும். நவம்பர் 15க்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகிறதுனால இன்னும் மழை வாய்ப்புகள், மழையினுடைய அளவு பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு. நவம்பர் 17 முதல் 23 வரை இருக்கக்கூடிய தேதிகளில் பெய்யக்கூடிய மழை பொழிவு காரணமாக இந்த சுற்று மழையை விட நமக்கு நவம்பர் 17 முதல் 23 வரக்கூடிய மழை பொழிவுல சற்று மழை வாய்ப்பு அல்லது மழை அளவு பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழை தீவிரமும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மழை வாய்ப்பும் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.